நண்பா, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு, நேற்று பார்த்தீங்கன்னா சாயந்தரம் நம்ம தக்லைஃப் படத்துலேருந்து ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அண்ட் அந்த ட்ரைலரில் பார்த்தீங்கன்னா சிம்பு சாரோட டைலாக் வந்து பயங்கர வைரல் ஆகிடுச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த டைலாக்கை அவங்க ஃபேன்ஸ்லாம் வந்து பயங்கர வெயிட்டிங்கில் இருக்காங்க அந்த படத்துக்காக. அண்ட் இந்த படத்துக்கு இந்த டைலாக்கும் ஒரு பயங்கரமான ஹைப் ஏற்றி விட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த டைலாக்கை வந்து ஆஃப் ஸ்க்ரீனில் பேசினப்போ இன்னும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ்லாம் பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம கமல் சாரோட பேரை தான் வந்து இதில் இந்த படத்தில் வந்து இவர் சொல்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஷார்ட்டை இப்போ எது மாதிரி மீன் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம கமல் சார் வந்து அவரோட உலகநாயகன் அப்படின்னு என்னை கூப்பிட வேணாம் அப்படின்னு சொன்னது. ஸோ இப்போ அதுக்கு அடுத்து கமலுக்கு அடுத்து இப்போ இவர் தான் அது அப்படின்றத தான் மீன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அப்படியா கூட இருக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சு வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி <clears throat> தக்லைஃப் படத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அண்ட் இதே மாதிரி நிறைய நியூஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.